உங்களுக்கு வந்து கேமரா வந்து ரொம்பவே ஃபெமிலியர். ஏன்னா கேமராவை பார்த்து தான் நீங்க வந்து டேவே ஸ்டார்ட் பண்ணுவீங்க. பட் குழந்தைக்கு எப்படி இருந்தது? உங்களோட டாட்டருக்கு எப்படி இருந்தது? ஃபர்ஸ்ட் வந்து பயங்கர நர்வஸா இருந்தாங்களா? அந்த ஃபர்ஸ்ட் டே ஞாபகம் இருக்கா? ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து நடிச்ச அந்த தருணம்?
எனக்கு உண்மையிலே பயமா இருந்தது. ஆனா என் பொண்ணுக்கு சுத்தமா பயங்கிறதே இல்லை ஆக்சுவலா.
ஓ!
ஆமா, இல்லை பிளட் அவங்களுக்கு அந்த ஷூட்டிங்க்கு ஷூட்டிங் வரோம் நடிக்கிறோங்கிற ஒரு விஷயமே என்னமோ தெரியல.
பிளட்லயே ஊறி இருக்கும்.
அவங்க of course three and half years ஓல்டுனால அந்த டென்ஷன் நம்ம நம்ம பயப்படுற மாதிரி ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு அந்த ஃபீல் ஆகலையோ என்னமோ தெரில. அது கேஷுவலாக அந்த டைலாக் சொல்லுன்னு சொல்கிறப்ப எங்கே தேவையோ அது கரெக்டாக அழகாக பியூட்டிஃபுல்லாக சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அப்புறமேல் டைரக்ஷன் டீமே வந்து சொன்னாங்க, சார் ஃப்ரீயாக விட்டுருங்க, எங்களுக்கு இப்போ கான்ஃபிடென்ஸ் வந்துருச்சு, ஏன்னா இவங்க ரொம்ப போல்டாக நல்லா அந்த ஒரு விஷயத்தை கேரி ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. என் பொண்ணுக்கு ஆக்சுவலாக அவங்க ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருந்தாங்க நான் இருந்தனால. ஸோ அவங்க வந்து வே வேற எங்கே வேற யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா மேபி எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு கரெக்டாக தெரில.
ம்.
நான் இருந்தனால அந்த டைலாக்ஸ்லாம் வந்து அப்பா கிட்ட இது இப்படி சொல்லணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இப்போ நானும் கூட அவங்க ஏதாவது மிஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நான் கூட இருந்து இந்த மாதிரி சொல்லிடு, இந்த மாதிரி ரியாக்ஷன் கொடு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறப்ப நான் தான் அவங்களுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆயிருச்சு. நான் சொல்கிறப்ப அம்மாவும் சொல்கிறப்ப கரெக்டாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அஃப்கோர்ஸ் நான் இருந்தனால ரொம்ப ஈஸியாக இருந்துன்னு நினைக்கிறேன்.